இல்ஜின் என்ற கொரியன் கம்பெனி மேலாளர் தமிழ் பெண்களை இழிவாக பேசியதால் தர்ணா போராட்டத்தில் பணியாளர்கள் ஈடுபட்டனர். போலீசார் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர்.
சார், என் பேர் பிரவீனா சார். நான் வந்து இல்ஜின் கம்பெனியில் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். எங்களை வந்து ஜென்ரல் ஷிஃப்ட்னு சொல்லி உள்ளே எடுத்தாங்க. திடீர்னு வந்து ரெண்டு ஷிஃப்ட்னு சொல்லிட்டாங்க. எங்கள்கிட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு இன்ஃபார்மும் பண்ணவே கிடையாது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஷிஃப்ட் போட போகிறேன், உங்களுக்கு விருப்பமான கூட ஒரு வார்த்தை கூட எங்களை கேட்கவே கிடையாது. திடீர்னு ஷிஃப்ட் போட்டாங்க. எடுத்துட்டு வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் வா, நீ செகண்ட் ஷிஃப்ட் வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாதி பேர் செகண்ட் ஷிஃப்ட் வரேன்னு ஒத்துக்கிட்டாங்க. வரவங்களுக்கு கேப் கிடையாது. எப்படி வர முடியும்? செகண்ட் ஷிஃப்ட் வாங்கன்றீங்க, ரெகுலர் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டும் வரக்கூடாது, செகண்ட் ஷிஃப்ட் வானா கேப் கிடையாது. எப்படி வர முடியும்? ஒரு ஒரு ஃபெசிலிட்டி கூட எங்களுக்கு கிடையாது. இந்த கம்பெனியில் ஒரு ஃபெசிலிட்டி கூட கிடையாது. ஒரு ரெஸ்ட் ரூம் போகணும்னா ரெண்டு நிமிஷத்துல நாங்கள் எப்படி போயிட்டு வர முடியும்? நாங்கள் போயிட்டு எட்டி பார்த்துட்டு வர முடியும் ரெஸ்ட் ரூமா? ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துல எப்படி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர முடியும்? ஒரு பீரியட்ஸ் டைம்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம்ல போயிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்ததுக்கு அங்கே இருக்கிறவங்க ஹவுஸ் கீப்பிங் வந்து ஃபோன் பண்ணி மேலே ஹெச்ஆர் டீமுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஹெச்ஆர் டீம் வந்து நீ எதுக்கு இங்கே இருக்கிற, நீ லைனுக்கு போ. வயிறு வலியோட எப்படி வேலை செய்ய முடியும்? எப்படிங்க சார் வேலை செய்ய முடியும்?
கஷ்டம்தான். ஆ, இப்போ அதனால் இப்போ நீங்கள் என்ன முடிவில் இருக்கீங்க?
எங்களை வேலைக்கே வர இதை கேட்டதுக்கு எங்களை வேலைக்கு வர எங்களை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க சார். நீங்கள் ஒழுங்கு கட்டவங்க, உங்களுக்கு வந்து பணி நேரத்தில் வந்து நீங்கள் ஒழுக்கத்தோட இல்லை, வேலையை விட்டு போங்கன்னு வேலையை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. எங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும். அவங்க சொல்லி ஆகணும். நாங்கள் என்ன ஒழுக்கம் இல்லாமல் இருந்தோம் அவங்க சொல்லணும். இப்போ எங்களுக்கு மேலே இருந்து அவங்க வந்து எங்களுக்கு சொல்லணும்.
அந்த உங்களுக்கு நிர்வாக இயக்குனர் பேர், அவர் தான் உங்களை வந்து வெளியே இது பண்ணாரா?
அவங்க டைரெக்டாகவே எங்களை வந்து எப்படி சொல்லிட்டு ஒரு விரோதி மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் எங்கள் தமிழ் பொண்ணுங்களை வந்து வேணவே வேணான்றாங்க. தமிழ் பொண்ணுங்களை இங்கே உள்ளார இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. தமிழ் பொண்ணுங்களே வேணாம்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்?
தமிழ் பொண்ணே எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
தமிழ் பொண்ணே உள்ளார எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
தமிழ் பொண்ணை எடுத்தவருக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க கம்பெனியில். தமிழ் பொண்ணை ஏன் எடுத்து கூப்பிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு கம்பெனியில் வந்து ஒரு ரெண்டு கான்ட்ராக்டுக்காரங்களுக்கு வந்து அஞ்சு செடி வாங்கிட்டு வந்து கம்பெனி கொடுக்கணும், இதான் உனக்கு தண்டனை, எப்படி நீ வந்து கம்பெனி தமிழ் பொண்ணே கூட்டின்னு வரக்கூடாது சொல்லியிருக்கமே அப்படின்னு கம்பெனி வந்து ஹெச்ஆர் ஒரு நேதாஜி அவர் பேர், அவர் வந்து சொல்லியிருக்காரு.
கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு குழந்தை இருக்கு. இவங்கள பார்த்து
எனக்கு ரெண்டு பசங்க இருக்கு. என் ஹஸ்பண்ட்க்கு வந்து அந்த இது லெட்டர் அனுப்புறாங்க, லெட்டர் பேட் அனுப்புறாங்க. என்ன அவர் வீட்டில் கேள்வி கேட்குறாரு, நீ வேலைக்கு போகிற லைனில் என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. என்னுடைய ஃபேமிலியில் இப்போ ரெண்டு நாளாக பிரச்சனையாக போகுது. எனக்கு நிம்மதியே இல்லை. என் வாழ்க்கையே எனக்கு கேள்விக்குறியாக இருக்குது.
ஒழுக்கம் கெட்டவங்கன்னு சொல்றாங்க. எப்படி அவங்க ஒழுக்கம் கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க? என்னத்தை பார்த்தாங்க அவங்க? ஒழுக்க ஒழுக்கம் இல்லாத என்னத்தை பார்த்தாங்க அவங்க?
சார், சாட்டர்டே நாங்கள் லைனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சூப்பர்வைசர் வந்து எங்கள்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் மண்டேலேருந்து வர வேண்டாம், ஸ்டாப் பண்ணிக்கோங்க, வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரெனால்ட்ஸ் இருக்குது, அடுத்த கம்பெனி போங்க, அங்கே இன்டர்வியூ போங்கன்னு சொல்கிறாங்க.
இப்போ வேலைக்கு சேர்க்குறவங்களா வெளியே ஹிந்திக்காரவங்களா?
வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து சூப்பர்வைசர் சொல்கிறாங்க சார் வெளில போங்க அப்படின்னு.
இல்லைம்மா, தமிழ்நா தமிழ் தமிழ் பெண்களை வந்து வேணான்னு சொல்கிறவரு தமிழ் ஆள் தமிழ் ஆள் சொல்கிற.
தமிழ் ஆளு, தமிழ் பொண்ணை வேணாம்னு சொல்றவர் ஒரு தமிழ் ஆளு.
அப்போ யாரை தான் வேலைக்கு எடுக்கிறாங்க உள்ள?
தமிழ் ஆளு அவங்க ஹிந்திக்காரங்க மட்டும்தான் உள்ள எடுக்கிறாங்க.
ஹிந்திக்காரங்க எடுக்கிறாங்க, நாங்கள் அவங்க எடுக்க வேணாம்னு சொல்ல. ஆனால் தமிழ் பொண்ணுங்களை எடுக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்றீங்க?
சார், எங்களுக்கே இந்த நிலைமை, ஹிந்தி பிள்ளைங்களுக்கு என்ன நிலைமை சார்?
இதுக்காக தான் அன்னைக்கு நின்னோம். அதனால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னைக்கே பார்த்தீங்கன்னா இது பண்ணிருக்காங்க, லெட்டர் கொடுத்துருக்காங்க.
எங்களை வந்து செகண்ட் ஷிஃப்ட் வரணும்னா கராத்தே கத்துக்கிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. நாங்க கராத்தே கத்துக்கிட்டா செகண்ட் ஷிஃப்ட் வர முடியும்? வேலைக்கு வருமா இல்ல கராத்தே கத்துக்கிட்டு சண்டை போட வரோமா நாங்க?